இதில் ஒரு சில தொடர் கொடுத்துருக்கேன். இதில் எங்கே வல்லினம் மிகும் மிகா அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட்டு என்னன்னாக்கா, எச்சம் அப்படின்னா நமக்கு ரெண்டு தெரியும், ஓகேவா? ஒன்று வினையெச்சம், இன்னொன்று பெயரெச்சம். வினையெச்சம்னு வரும்போது மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே மிகுந்து தான் வரும், ஓகேவா? ஊ அப்புறமா இ, இந்த ரெண்டு சவுண்டில் முடியும் நமக்கு. இப்படி முடியும் போது மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே நமக்கு அந்த ஒற்று எழுத்தை போட்டு தான் எழுதுவோம், ஓகேவா? கசட தபரில் வர அந்த இக்கு இத்து இதெல்லாம் போட்டு தான் எழுதுவோம். ஆனால் இந்த பெயரெச்சம் அப்படின்னு வரும்போது பெயரெச்சத்தில் நார்மலாக வரும்போது வல்லின எழுத்து மிகக்கூடாது. அதே மாதிரி அது எதிர்மறை பெயரெச்சமாக வரும்போதும் மிகக்கூடாது, ஓகேவா? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் வருது அப்படின்னா மட்டும்தான் வல்லினம் மிகும். இப்போ உங்களுக்கு நான் இது காட்டுறேன், இப்போ பாருங்கள், அதுக்கான கான்செப்ட் சொல்லியாச்சு. இப்போ இமேஜில் காட்டுறேன், இப்போ பாருங்கள், தான் கான்செப்ட், ஓகேவா? என்னன்னாக்க நார்மலாக ஒரு பெயரெச்சம் அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க? எழுதிய கவிதை அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து நமக்கு பெயரெச்சம். ஏன்னா எழுதிய அப்படின்றது ஒரு எச்ச சொல், இதுக்கு பின்னாடி ஒரு பெயர் வர்றதுனால இது பெயரெச்சம். இந்த மாதிரி வரும்போது பெயரெச்சமாக வரும்போது, நார்மலாக ஒரு பெயரெச்சமாக வரும்போது அந்த வல்லின எழுத்து வந்து மிகுந்து வராது, ஓகேவா? இதுவே எதிர்மறை பெயரெச்சமாக போகுது அப்படின்ற பட்சத்துலையும் இதே மாதிரி தான், ஓகேவா? இங்கே பாருங்கள், எழுதாத கவிதை. இப்போ எழுதிய கவிதைனா அது எழுதுனாங்க, எழுதாத கவிதைனா அது எழுதலை. இப்போ ரெண்டுமே ஒன்றே தான். அந்த ஆ சவுண்டு வரும், ஆனால் ஆ சவுண்டு வர்றது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பெயரெச்சமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதை நீங்கள் தான் பார்த்து போட்டுக்கணும், ஓகேவா? இப்போ எழுதிய கவிதை அப்படின்னு கேட்டாக்கா வல்லினம் மிகாது, எழுதாத கவிதைன்னு கேட்டாலும் வல்லினம் வந்து மிகாது. இதுவே எழுதா கவிதை, இப்போ எதிர்மறை இருக்குது இல்லைங்களா, இந்த எதிர்மறையில் அந்த எழுதாத அந்த தாவை மட்டும் தூக்கிட்டு எழுதுனாக்க அது வந்து ஈறு கெட்ட ஈறு வந்து கெட்டு போகுது, ஓகேவா? அந்த ஆ சவுண்டு வந்து கெட்டு போகுது, பெயரெச்சமாக வர்றது வந்து கெட் கெட்டு போகுது. அப்படி இருக்கும்போது எழுதா ஆ, அந்த ஆன்றது ஆ அப்படின்ற மாதிரி நமக்கு உச்சரிப்பு வரும். அப்போது அது எதிர்மறை பெயரெச்சமாக நம்ம பார்த்துக்கலாம். அப்போ எழுதா கவிதை அப்படின்னு வரும்போது இக்கு போட்டு எழுதணும். இதுதான் வந்து கான்செப்ட். நார்மலாக பெயரெச்சமாக இருந்தால் வரக்கூடாது, எதிர்மறை பெயரெச்சமாக இருந்தாலும் வரக்கூடாது, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சமாக இருந்தால் மட்டும் அந்த ஒற்றெழுத்து வந்து மிகுந்து வரும், ஓகேவா? நன்றி.